ஈஸியாலாம் தொடர்ச்சி அறியவும் முடியாது, எங்களுடைய கூட்டணியை பிரிக்கவும் முடியாது. தமிழ்நாட்டு மக்கள்லாம் அவர் அவ்வளவு நேசிக்கிற தலைவராக இருக்கார். தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ஒரு வீட்லேயும் தலைவர் ராகுல் காந்தியை நேசிக்கின்றவர்கள். அவ்வளோ ஈஸியாக அவரை வச்சுலாம் இங்கே தவறான அரசியல் பண்ணுறதுக்கெலாம் ஜனநாயக சக்திகள் யாரும் அனுமதிக்க மாட்டாங்க. எங்கள் தேசிய தலைமையும் அனுமதிக்காது. அவரு போய் மராட்டிய மன்னர் வீர சிவாஜி வந்த புனித ஸ்தலம் இது. இங்கிருந்து சொல்கிறோம், இவங்களுடைய கனவெல்லாம் பலிக்காது. மக்களை கூறு போட்டு மக்களை பிரித்தாண்டு ஏதாவது குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்கலான்னா காளிகம்பால் அதற்கு இடம் தர மாட்டார். தலைவர் அன்னை சோனியா காந்தி அவர்களின் பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் விழாவிற்கு சென்னை காளிகம்பாள் கோவிலில் எங்களுடைய தலைவர் பெருமக்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை கூட்டம் ஏற்பாடு செய்தார்கள். அபிஷேகம், அர்ச்சனை, அன்னை சோனியா காந்தி நீடோழி வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அவர்கள் வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்தார்கள். ஒரு தியாக தீபமாக, தியாக திருவிளக்காக, இந்தியாவிற்காக எல்லாவற்றையும் துறந்து இந்த தேசத்தினுடைய ஆளுமையாக, இந்த தேச மக்களின் பாதுகாவலராக வாழ்ந்திருக்கிறார். அவர் எல்லா வளமும் நலமும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை பெற வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் பெருமக்களில் ஒருவனாக நானும் இன்று பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டு அவருக்காக பிரார்த்தனை செய்திருக்கிறோம்.
தமிழகத்துல திமுக துடைத்து எரியப்படும்னு சொல்லிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் வந்து ஆக்ரோஷமா பேசியிருக்காரு. தமிழகத்திலையும் மேற்கு வங்கத்திலையும்.
இதெல்லாம் ஆணவத்தின் போக்கு. ஆணவம், அகம்பாவம், யாரையும் யாரையும் அப்படிலாம் துறைச்சிலாம் முடியாது. அப்படிலாம் இருந்துச்சுன்னா எதை நோக்கி அவங்க போறாங்க அப்படின்னா சர்வதிகாரத்தை நோக்கி போறாங்க. ஹிட்லருடைய வாழ்க்கை வரலாறு தான் ஞாபகம் வருது. ஹிட்லர் சொன்னார், நான் பிரிட்டிஷ் மட்டும் கிடையாது, இந்த உலகத்தையே நான் ஆளுவேன், எல்லாரையும் தூக்கி எறிவேன் அப்படின்னார். கடைசியில் அவர் முடிவு, அவருடைய நிலைமை எப்படி இருந்தது எல்லாருக்கும் தெரியும். அதனால ஆணவத்தின் உச்சியில இருக்காங்க அவங்க. முன்னாடி என்ன பண்ணாங்க, congress முக்து பாரத்னாங்க. congress இல்லாத இந்தியாவை நாங்கள் அமைப்போம் 2014 வெற்றி பெற்று வந்தோடனே சொன்னாங்க. ஆனா இந்திய மக்கள்லாம் சொன்னாங்க, congress கொடி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் பறந்துட்டு தான் இருக்கும், எங்கேயாவது பல மாநிலங்களில் ஆட்சி செஞ்சுட்டு தான் இருக்கும். இமாச்சலில் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கோம், தெலுங்கானாவில் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கோம், கர்நாடகாவில் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கோம், ஜார்க்கண்டில் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கோம். அப்படிலாம் அவளை ஈஸியெல்லாம் தூக்கி யாரையும் யாரையும் எறிய முடியாது. எப்படியாப்பட்ட ஆணவத்தின் உச்சம் சர்வதிகாரத்தெலாம் அந்த தேசம் பார்த்துருக்கு. அதோடைய தொடர்ச்சி தான் அந்த பேச்சுகள்லாம். அதனால ஜனநாயக சக்திகள் யாரும் அதை விரும்ப மாட்டாங்க.
நேற்று வந்து நயினார் நாகேந்திரன் வந்து விசிகாவும் congress வந்து தமிழக கழகத்துல இருந்து இணைய கூட வாய்ப்பு இருக்கு, கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது அவருடைய கனவு. அவருடைய கனவுன்னா எல்லாத்தையும் பிரித்து பிரித்து அங்கங்கே அனுப்பிட்டு சதி வேலையில் ஈடுபட்டு ஏதாவது பேக்டோர் வழியா கொல்லைப்புற வழியா ஆட்சி பிடிச்சிட முடியுமான்னு கனவு காண்றாங்க. அது ஒருபோதும் நடக்காது. இந்தியா கூட்டணி மீண்டும் மீண்டும் எங்கள் அன்னை சோனியா காந்தி பிறந்த நாளை சொல்லுகிறோம், இந்தியா கூட்டணி வலிமையான கூட்டணி. தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, தென்னிந்தியா மட்டும் இல்லை, இந்த தேசத்திற்கான கூட்டணி. அதனால் அவளை ஈஸியாலாம் தொடர்ச்சி எறியவும் முடியாது, எங்களுடைய கூட்டணியை பிரிக்கவும் முடியாது. எங்களுக்குள்ளேயே என்ன பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் பேசி தீர்த்து கொள்வோம். அகில இந்திய தலைமை எங்களுக்கு வழிகாட்டும்.
திரு பிரவீன் சக்கரவர்த்தி மறுவரைக்கும் சர்ச்சையான கருத்தை வந்து பதிவிட்டதா இன்னைக்கு பேப்பர்லாம் செய்தித்தாள் வந்திருக்குது. பன்றியோட ஒப்பிட்டு நம்ம அதை சண்டை போடக்கூடாது, சண்டை போட்டால் நம்மளும் அது அழுக்குக்கு ஈடாயிருவோம் அப்படின்னு மறைமுகமாக கூட்டணியை மையப்படுத்தி பேசுற மாதிரி போட்டிருக்காங்க.
அது எனக்கு அதை பற்றி தெரியலைங்க, அவர்கிட்டயே கேளுங்க அதை.
தொடர்ச்சியா வந்து கூட்டணிக்குள்ள குழப்பத்தை உருவாக்கும் வகையில பேசிட்டே இருக்காரு. தேசிய தலைமைக்கு கொண்டு போறோம். நீங்க
இப்போ இது ஆத்தென்டிக்கான நியூஸ் கிடையாது.
எக்ஸ்பேஜில் போய்
அவர் போட்டிருக்காரு, நான் போய் இட்லி சாப்பிட போனோன்றாராம், சினிமா படத்தை பற்றி பேசுவேன்றாராம். எங்களுடைய அரசியல், எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தியுடைய இமேஜ், எங்கள் தலைவர் ராகுல் காந்தியுடைய லெகசி, தமிழ்நாட்டிலேருந்து அவருக்கு ஒரு வரலாறு இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள்லாம் அவர் அவ்வளவு நேசிக்கிற தலைவராக இருக்கார். தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ஒரு வீட்லேயும் தலைவர் ராகுல் காந்தியை நேசிக்கின்றவர்கள். அவ்வளோ ஈஸியாக அவரை வச்சுலாம் இங்கே தவறான அரசியல் பண்ணுறதுக்கெல்லாம் ஜனநாயக சக்திகள் யாரும் அனுமதிக்க மாட்டாங்க. எங்கள் தேசிய தலைமையும் அனுமதிக்காது. அவர் போய் சந்திச்சாரு போனாருன்னா அவர் தான் அதுக்கு பதில் சொல்லணும். இது வந்து ஆதாரபூர்வமான சந்திப்பு இல்லைன்றத நான் மறுக்கிறேன்.
அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சிக்கு பிடிப்போம், எங்க கூட்டணி ஆட்சி பிடிக்கும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. இது எப்படி?
2021லயும் சொன்னார், எங்கள் ஆட்சி தான், அதிமுக பின்னாடி போயிட்டு நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், ஆட்சியை பிடிக்க பண்ணாங்க. 2024 வந்து 400 தொகுதியை வெல்வோம், தமிழ்நாட்டில் 40 வெல்வோம்னாங்க. வெல்ல முடியலையே, ஒரு தொகுதி கூட வரலையே, அங்கேயும் 400 வெல்ல முடியலையே. பாஜக ஆட்சி என்பதை காளிகம்பாளுடைய துணையோடு மக்கள் கூட்டணி ஆட்சியா மாத்திட்டாங்க. பாஜக ஆட்சியில் அது கூட்டணி ஆட்சி. அதனால எல்லாத்தையும் காளிகம்பால் பார்த்துட்டு இருக்காங்க. யார் பக்கம் நீதி இருக்கு, யார் பக்கம் நியாயம் இருக்கு, யார் உண்மையான மக்களுக்காக இருக்காங்க. இது வந்து மராட்டிய மன்னர் வீர சிவாஜி வந்த புனித ஸ்தலம் இது. இங்கிருந்து சொல்றோம், இவங்களுடைய கனவெல்லாம் பலிக்காது. மக்களை கூறு போட்டு மக்களை பிரித்தாண்டு ஏதாவது குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்கலான்னா காளிகம்பால் அதற்கு இடம் தர மாட்டார். நன்றி.
திருச்சி வேலுச்சாமி வந்து திரு எஸ்ஏசியை பார்த்ததா புகைப்படம் வெளியே இருக்குது.
அது யார் வேணாலும் யார் வேணாலும் சந்திக்கலாம். இப்போ நான் ஒரு திருமண வீட்டுக்கு போகிறேன், யாராவது வந்து சந்திக்கிறாங்க, அரசியல் ஆயிடுமா? விமான நிலையத்துக்கு போகிறேன், யாராவது வந்து சந்திக்கிறாங்க, அரசியல் ஆயிடுமா? எல்லாரும் தான் பார்க்குறோம். போன வாரம் நாங்கள் மதுரைக்கு போகும்போது பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசிட்டு போகிறாரு. ஆகையால யார் வேணாலும் யாருக்கிட்ட போனாலும் நாங்களும் பேசுகிறோம், பார்த்தா நலம் விசாரிக்கிறோம். சந்திப்புலாம் வந்து கூட்டணியோ தீர்மானிக்கிறதோ அரசியலாக ஆகாது. அது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒருவருக்கு ஒருவர் மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறாங்க. Okay, thank you.